மோட்டாரில் எல்லா என்னுடைய டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்கும். கரெக்டான லோடு தான் நான் ஏற்றிட்டு போகிறேன்.
புரியுது.
யூனிஃபார்மும் பக்காவாக இருக்கும்.
ஓகே.
ஆனாலும் வந்து எனக்கு மாமூல் குத்துட்டு தான் போகணும் அப்படின்னு நான் ஒன்று லோடு என்னன்னு கேட்டேன்னா, நீ தங்கம் இல்லை, நீ கஞ்சாவே ஏற்றின்னு போனால் கூட ஒன்றும் கேட்கறதுக்கு இங்கே ஆள் காசு கொடுத்துட்டு போ.
புரியுது. ஆனால் காசு கொடுத்துருவோம்.
ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டு நம்ம கேஸ் அப்போ டிக்ளேர் பண்ணுறோம்.
சரி.
அதுக்கு வந்து உங்கள் கார்டு இல்லைன்னாக்கா அதுக்கு தனியாக ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கும் அவன் ஒரு ப்ரைவேட்டாக ஒரு கார்டு வச்சுன்னுக்கிறான். அவன் அங்கே அடியாள் வச்சு இது பண்ணுறான்.
அதில்
இங்கே தானே சரக்கு வருது, அது அவங்க பராமரிக்கணுமா இல்லையா?
புரியுது. புரியுது.
அப்போ லாரிக்காரன் போனவொடனே இவங்க போன்றாங்க, அங்கே போனால் நூறு ஐநூறுன்றாங்க.
சென்னையிலேருந்து நீங்க வெளியூருக்கு போறீங்கன்னா எத்தனை போலீஸ்கார்ட்ட நீங்க காசு கொடுப்பீங்க?
ஆ அதெல்லாம் கணக்காக எந்த ஊருக்கு தகுந்த மாதிரி கணக்கு இருக்கும்.
ஹைவேலையும் பிடிக்கிறாங்க.
ஹைவேலையும் இருக்கிறாங்க. தோ திரும்படி வாக்கம் போங்க, இப்போ போங்க, சாயந்தரம் ஏழு மணிக்கு போங்க, இங்கே தாம்பரம் சோமங்கலம் ரோடு திரும்புது. அந்த டிரைவிங்கில் வண்டியை விட்டுட்டு வண்டி வண்டி மடக்கி மடக்கி பிடிக்கிறது.
புரியுது.
லாரி உரிமையாளர் சங்கம் ஒழுங்கா நிர்வாகம் பண்ணி கேச போடு, அவங்க பேர்ல கேச போடு, அந்த ஹைவே போலீஸ்கார மாதிரி கேச போடு. ஹைவேல நீ எதுக்கு பிடிச்ச? ராயபுரம் போ, அங்கே ஒரு ஒன்பதாயிரம் தரேன்றான். போனவொடனே நான் போதேன்னு ஆசை காட்டினா போதானே செய்வேன். அங்கே ரெண்டாயிரம் போச்சு, அது யாருக்கு கொடுக்குது?
ஆ வணக்கண்ணே, உங்கள் பேர்?
அண்ணா வணக்கம். நான் என் பேர் வந்து ஷேஷ்லைட் அப்படின்ட்டு.
ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி மூணுலேருந்து நான் மோட்டார் ஃபீல்டில் இருக்கிறேன். கிளீனராக இருந்து தான் நான் டிரைவர் ஆனேன்.
சரிங்க.
ஆனால் இங்கே இப்போல்லாம் வந்து ஃபஸ்ட் இடனாலும் என்னென்னு தெரியாது சில டிரைவருங்களுக்கு. டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி ஓட்டினாக்கா தான் நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாக்கா அவங்க தான் சால்வ் பண்ணுவாங்க. நம்ம யார் நம்மளுக்கு தனியாக போயிட்டு தனிப்பட்ட முறையில் நான் எனக்கு வண்டி இருக்குதுங்க கொடுங்க அப்படின்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க.
ஏன்னா லட்சக்கணக்கான ரூபா மெட்டீரியல் எல்லாம் ஏற்றுறானுங்க.
புரியுது.
இப்போ வந்து ஆன்லைனு அப்படின்ட்டு வந்துடுது, இந்த குரூப்பில் போடுறாங்க அப்படின்ட்டு அப்படி வருது.
புரியுது.
அவன் எங்கே இருக்கிறான் ஏதுன்னு தெரியாது, மீதி பேலன்ஸ் வாங்கணுன்றதும் தெரியாது. இப்போ இறங்குற இடத்துல லேட் ஆகினாலும் ரெஸ்பெக்ட்டு அதை வந்து மரியாதையும் பேச மாட்டாங்க.
புரியுது.
இரு இப்போ வர்றது பார்த்தீங்கன்னாக்கா இந்த எப்படி சொல்கிறது, நாலு டன்னுனாலும் ஏற்றின்னு போகிறான்றானுங்க சின்ன வண்டிங்க, மூணு டன்னாலும் ஏற்றின்னு போகிறானுங்க. அது போல் என்ன ஆகுதுன்னா டன்னேஜ் அதிகமாக போயிடுது.
புரியுது.
அப்படி போக சொல்ல சின்ன வண்டிக்காரனுங்க அந்த போல் இது ஆக சொல்ல வந்து ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாகுது.
இப்போ டன்னேஜ் எக்ஸஸ் போட்டு போகிறாங்க அப்படின்றப்போ என்ன மாதிரி பிரச்சனைலாம் வருது?
மற்ற பெரிய வண்டிக்காரனுங்களும் அதே போல் டன்னேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ ரோடு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சின்ன வண்டியை ஒன்று ரெண்டு அப்படியே விட்டுருவான், பெரிய வண்டிங்களில் பார்த்து தான் பிடிப்பானுங்க. அது போல் டைமில் வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும்.
புரியுது.
இப்போ இது மாற வேண்டியது வந்து டிரைவருங்க தான் மாற வேண்டியது, ஓனர்ஸ் அண்டு டிரைவருங்க தான் மாறணும்.
இப்போது டிரைவரு டிரைவர் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் பாசிங் டன்னேஜ் மட்டும் தான்.
இவ்வளோ நம்ம நான் பாசிங் டன்னு தான் நான் ஏற்றுவேன். இன்றைக்கும் சரி என்றைக்குமே சரி. நான் வந்து இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, இன்றைக்கி வரைக்கும் நான் நான் தான் ஓன் கம்மாக தான் ஓட்டுறேன்.
ஓகே.
இன்றைக்கி வரைக்கும் டன்னேஜ் எல்லாம் நான் ஏற்ற மாட்டேன். சப்போஸ் ஒரு ஐநூறு கிலோ முன்னே இருக்கலாம், அவ்வளோதானேக்காண்டி ஏதோ ஒரு ட்ரிப்பு, அதாவது ஒன் இயருக்கு ஒன் டைம் தான் அது போலெல்லாம் மாட்டோம். இங்கே நாங்கள் கேட்டுன்னு தான் போவோம், எவ்வளோ டன்னேஜ் அப்படின்னு கேட்டுன்னு தான் போவோம். அதுக்கு தகுந்தபடி தான்.
புரியுது.
வேறு
ஐயா வணக்கம், உங்கள் பேர்?
முனுசாமி.
ஓகே. எத்தனை வருஷமாக இந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கீங்க?
நாற்பது நாற்பது வருஷமாக இருக்கிறேன்.
நாற்பது வருஷமாக இருக்கீங்க. இப்போது டிரான்ஸ்போர்ட்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கவங்கன்னு சொல்கிறாங்க. எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குங்க டிரான்ஸ்போர்ட்?
ஆ டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொன்னாலே கட்டிங் போடாத டிரான்ஸ்போர்ட்டே எதுவும் கிடையாது.
புரியுது.
ஒரு பார்ட்டி பார்ட்டிகிட்ட கமிஷன் தான், அங்கே கமிஷனுக்கு தான் புரோக்கர் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறாங்க. கிராசிங் போட்டுக்கின்னு தொழில் செஞ்சதால் லாரி மா நஷ்டமாகுது, அவ்வளோதான்.
புரியுது புரியுதுண்ணே. இப்போ வந்து இன்னொரு பிரச்சனையும் இருக்குது லாரியில்.
ஏற்று மாமூலு இறக்கு மாமூலு, அதுக்கப்புறம் சிட்டி உள்ள போலீஸு, அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்காரையும் கா இந்த கமிஷனர் ஆஃபீஸ் சிட்டிக்குள்ளே தான் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. இந்த சிட்டியை அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கலாம்ல. ஏங்க எங்கள் வண்டிங்க இந்த பப்ளிக் சர்வீஸு, இந்த எம்எம்டி டிரான்ஸ்போர்ட் மா இது சென்ட்ரு அப்படிங்கும்போது இந்த சென்ட்ருக்கு எங்கள் வண்டி வில்லிவாக்கம் போய் தான் ஆகணும், பெரம்பூர் போய் தான் ஆகணும். இங்கே தானே சரக்கு வருது, அது அவங்க பராமரிக்கணுமா இல்லையா?
புரியுது. புரியுதுண்ணே.
அப்புறம் லாரிக்காரங்க போனவுடனே இவங்க போன்றாங்க, அங்கே போனால் நூறு ஐநூறுன்றாங்க. இது யார் கேட்குறது? லோடு சொல்லிவிட்டு லோடு ஏற்ற போகிறேன், நான் ஏற்றுறதுக்கு தான் கூலி கொடுக்குறாங்க. அவங்க டிரைவருங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ லோடு ஏற்றி தானே காசு கொடுக்குற, நான் அவங்க சம்பளம் தான் வாங்க, அதை கவர்மெண்ட்டில் நடத்துகிறாங்க. போலீஸ் வேலைக்கு கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி தான் டிராஃபிக் தான் பார்க்க வந்துக்கிறாங்க. தர்மம் எடுக்க வரல. டிராஃபிக்கா எப்பா இங்கே வண்டி நிறுத்தாத, நீ கேசு ரீசனாக ஏற்று, இன்னைக்கு வரக்கூடாது டைமா போர்டு போடு, அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, எப்பா இது வந்ததுன்னா உனக்கு தான் ஃபைனு அப்படின்போது அவன் தெரிஞ்சிடுவான்ல, எப்பா இந்த டைமுக்கு நைட்டு தான் வரும், காலைல தான் போகாது அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல. எங்களுக்கு ஃப்ரீயாக போவோம்ல. இப்போ போனா லோடு ஏற்றி போனா அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ லோடு ஏற்றி வர காசு கொடுறாங்க கேட்குறாங்க, சும்மா வர அப்படின்னு கேட்குறாங்க.
புரியுதுண்ணே.
அப்போ நாங்கள் லாரிக்கு டீசல் கொடுக்கணும், ஏற்று மாமூல் யாருது, யார் வீட்டு சரக்கு, என் வீட்டு சரக்கு ஏற்றுறேன் இல்லை, பார்ட்டி வீட்டு சரக்கு ஏற்றுறேன், பார்ட்டி தானே பார்த்துக்கணும்.
புரியுதுண்ணே.
ஜிஎஸ்டி அவர் தான் கட்டுறாரு, நான் கட்டல. அவர் கட்டி அவர் ஏன் ஏற்று மாமூல் வச்சுக்கினாரு, இறக்கு மாமூல் வச்சுக்கினாரு, அப்புறம் டீ காசு தனியாக கேட்குறாங்க.
புரியுது புரியுதுண்ணே.
இது எதுக்கு பண்ணணும்?
இன்னொரு
அதனால தொழில் நஷ்டமாகி போகுது.
டீ காசு யாரு கேட்டாங்க ஐயா?
லேபரு லேபர் வந்தோடனே ஏ ஏற்றி முடிச்சோடனே டீ காசு தனியாக கொடு, இங்கே கூட கும்மிடிப்பூண்டி போங்க அனுப்பு, ஹலோ கம்பி ஏற்றுங்கன்றாங்க. இங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கிறேன் ஏற்று மாமூல் நானூறு, இறக்கு மாமூல் நானூறு கட்டிங் பண்ணிக்கிறாங்க. டீ காசு அங்கே கம்பெனி கம்பெனியில் லேபர் செய்யலாம். அப்போ நான் எதில் கேட்குறது?
ஆ இன்னொரு
நான் டீ காசுன்னு தனியாக எழுத முடியுமா?
ஆ வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் வசந்தராஜுங்க.
ஓகேண்ணே. எத்தனை வருஷமாக இந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கீங்க நீங்கள்?
நான் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேங்க.
முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கீங்க.
முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன்.
சொந்தமாக வண்டி இருக்குங்களா உங்களுக்கு?
சொந்தமாக வண்டி இருக்குங்க.
சரிண்ணே. இப்போ வந்து முன்னாடி டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு, நிறைய பிஸ்னஸ் இருந்துச்சு அதில்.
ம் ம்
இப்போ டிரான்ஸ்போர்ட் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு?
டிரான்ஸ்போர்ட்டு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. மொதல் இருந்த ஒரு மரியாதையும் ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிற லாபங்களும் இப்போ இல்லை, சரி வர இல்லை.
புரியுதுண்ணே.
ஆமாம், வாடகையும் அந்த அளவுக்கு இல்லை. அது டோலு, டீசல் இதெல்லாமே ரொம்ப ஜாஸ்தி.
புரியுது
அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
புரியுதுண்ணே. இப்போது ஆவரேஜாக இங்கேருந்து ஒரு கோயம்புத்தூர் போகிறீங்க அப்படின்னா இப்போ வாடகை எவ்வளோண்ணே இருக்குது?
ஆ ம் ம் இங்கேருந்து கோயம்புத்தூர் டன்னுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா போடுவாங்க டன்னேஜ்.
டன்னுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா போடுறாங்க.
ம்.
சரிங்களா. இப்போ ஆரம்ப கட்டத்தில் எவ்வளோ இருந்துச்சு? இப்போ வந்து அதிகமாக இருக்குங்களா, கம்மியாயிடுச்சுங்களா?
ஆரம்ப கட்டத்துலேயும் இதே தான். ஆனால் அப்போ வந்து டீசல் கம்மி, இப்போ டீசல் ஜாஸ்தி.
ஓகே.
அதனால் மீதி ஆறுது டீசல்லையும் டோல்லையும் போயிடுது.
புரியுதுண்ணா, புரியுது.
ம்
இப்போது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ஒர்க் மட்டும் பார்ப்பாங்க, சில பேர் சொந்தமாக வண்டி வாங்கி ஓட்டுறாங்க.
ம் ம்
இதில் வந்து எது கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ சொந்தமாக வண்டி வச்சுருக்கீங்க, அது எப்படிலாம் மேனேஜ் பண்ணுறீங்க அதை?
சொந்தமாக வண்டி வச்சுருக்கிறேன்னா இப்போது டிரைவர் போட்டு ஓட்டுற அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க அந்தளவுக்கு லாங் ஓட்டணும்.
புரியுது.
அப்போது டிரைவருக்கு வருமானம் வரும், ஓனருக்கும் வருமானம் வரும்.
ஓகே.
இப்போ நாங்கள்லாம் ஒரு வண்டி வச்சுருக்குறோம். அதனால் ஓ ப டிரைவர் படி வண்டி மீதி எல்லாம் சேர்ந்து தான் எல்லாம் போட்டு தான் க டியூ கட்டணும், எல்லாம் பண்ணணும்.
புரியுது, புரியுதுண்ணே.
ம்
இப்போ வந்து டியூ கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா பெரியதா. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாறு வண்டி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து டிரைவர் போட்டு ஓட்டுறது கரெக்டாக இருக்குங்களா ஆக்சுவலாக?
ம்
இப்போது சொந்த
டிரைவர் போட்டு ஓட்டுறதுன்னா அந்த அளவுக்கு நாம் இப்போ நான் ஒரு வண்டி வச்சுருக்கேன்னா நான் இன்னொரு வண்டியை வாங்கி இன்னொரு டிரைவர் போட்டு ஓட்டணுன்னா அது ஒத்து வராது.
புரியுது.
ஆனால் இதே ஒரு ப அஞ்சு வண்டி பத்து வண்டி வச்சுருக்குறாங்கன்னா அவங்க மெயின்டைன் பண்ண முடியும்.
ஓகே. புரியுது, புரியுதுண்ணே. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க, எதாக இருந்தாலும் லோடு செட் பண்ணுவாங்க, எது பண்ணுவாங்க.
ஓகே.
நாம் வண்டியும் ஓட்டிக்கிட்டு இன்னொரு டிரைவரை மெயின்டைன் பண்ணுறதுனா கஷ்டம்.
புரியுது, புரியுது.
ம்
ஆ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸில். இப்போது எந்த மாதிரியான கஷ்டம்லாம் உங்களுக்கு இப்போ போய்கிட்டு இருக்குண்ணே?
ம்
இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் மாறினா நல்லா இருக்கும்னா இதெல்லாம் சொல்லுவீங்க?
இதெல்லாம் மாறினா என்னென்னா டீசல் விலை ஏறுதோ ஒழிய வாடகை ஏற்ற மாட்டேங்கிறாங்க.
ஓகே. சரி.
அப்படியே வாடகை ஏறினாலும் சில டிரான்ஸ்போர்ட்டுக்காரங்கெல்லாம் இங்கே த தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படி இல்லை,
புரியுது,
மேலே எல்லாம் அந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நூ டன்னுக்கு நூறுரூவா இரநூறுவா அப்படின்னு அவங்க கிராசிங் போட்டுறாங்க, வண்டிக்கு தர்றதில்ல.
புரியுது,
அது நமக்கு நார்மலான மீதியோட ரொம்ப டவுன் ஆயிடுது.
புரியுது.
அதனால் மீதி ஆகிறதில்ல.
அந்த பிரச்சனை.
டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் தான் நல்லா இருக்குது. நம்ம வண்டிக்காரங்களுக்கு மீதி ஆகிறதில்ல.
புரியுது. டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஓகே, ஆனால் வண்டி ஓட்டுறவங்களுக்கு தான் பெரிய.
ஓகே, வண்டி வண்டிக்காரங்களுக்கு மீதி ஆகிறதில்ல.
புரியுதுண்ணே. அண்ணா இப்போது நீங்கள் சொன்னீங்க இங்கே ஒரு மாதிரி இருக்குது, நார்த்தில் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
இங்கே கம்பேர் பண்ணும்போது நார்த்தில் வந்து டிரான்ஸ்போர்ட் நல்லா போயிட்டுருக்குங்களா?
எல்லா இடத்துலையும் ஒரே லெவலாக தான் இருக்கும்.
புரியுது, புரியுது,
அது எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
புரியுது.
நான் வழியில் எல்லாம் விசாரித்தோம்னா எல்லாம் ஆந்திரா வண்டி, கர்நாடகா வண்டி எல்லாம் விசாரித்தோம்னா எல்லாம் அதே வாடகைக்கு தான் வர்றாங்க போகிறாங்க.
சரி.
அதில் ஒன்றும் இப்போ மாறுதல் இல்லை.
புரியுது.
ஆனால் என்னென்னா டிரான்ஸ்போர்ட்டில் வித்தியாசம் இருக்குது.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
என்னோடய பேர் மூர்த்தி, சிவகங்கை மாவட்டம்.
சரிண்ணா. எத்தனை வருஷமான இந்த டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கீங்க?
எக்ஸ்பிரஸ் கார் ஊரில் ஒரு பத்து வருஷமாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரிண்ணே,
சென்னை டு ஹைதராபாத் லோடு.
சரிண்ணே.
அங்கேருந்து லோடு இங்கேருந்து லோடு எடுத்துகிட்டு போவோம். அங்கே இறக்கி முடித்தோடனே அங்கேருந்து ரிட்டன் லோடு வரும்.
சரிண்ணே.
சென்னையில் வந்து இறக்கிறோம்.
சரிங்க. சரிண்ணே, இப்போது ஒரு நாளைக்கு இங்கேருந்து லோடு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் போய் போக வேண்டிய இடத்துல சேர்ற வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரிலாம் பிரச்சனை வரும்?
ஆமாம்.
உங்களுக்கு பொதுவாக இந்த டிரான்ஸ்போர்ட்டில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த மட்டுக்கும் ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்க மாட்டாங்க.
சரிண்ணே.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி லோடு இறக்கி ஆகணும் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் லோடு பொறுமையாக பரவாயில்ல, நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு போங்க, அப்படி தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க, உங்களோட சேஃப்டியை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிண்ணே.
ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் டைமிங் வந்தே ஆகணும், இன்றைக்கி வந்து இறக்கி ஆகணும் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் அப்படி கிடையாது. எல்லா டிரான்ஸ்போர்ட்டும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
இப்போ வந்து இப்போ லோடு எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து போலீஸ் மூலியமாக என்ன மாதிரி பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்கு? ஸோ போலீஸும் நிறைய பிரச்சனைன்னு சொல்லு.
போலீஸ் மூலமாக பொதுவாக எல்லாத்துக்கும் வர வேண்டியது தான். tamilnadu tamilnadu ல டோட்டல் இந்தியாவே போலீஸ் இருப்பாங்க, ஆர்டிஓ இருப்பாங்க, சேல்ஸ் டேக்ஸ் வருவாங்க.
சரிண்ணே.
நம்ம ப்ராப்பராக நம்ம பில்லு டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
புரியுது.
அதிகப்படியான லோடுகள் ஏதாவது எடுத்துகிட்டு போனோம்னா கேட்பாங்க, ஆர்டிஓ என்ன வெயிட் வச்சுருக்கீங்க, அதுக்கு தக்கன ஃபைன் ஃபைன் அடிப்பாங்க. அதை.
இப்போது போலீஸ் சைடு வந்து என்ன மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு வந்து?
நான் போலீஸ் வந்து எங்கேயுமே வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன் சரி கிடையாதுன்னு தான். ஒத்தன் நூற்றில் ஒத்தன் போலீஸ் நல்லவனா இருக்கலாம். ஆனால் இப்போ மோட்டாரில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ரோட்டில் போயின்னு இருக்கிறான், ஒரு டிரைவர் தப்பு பண்ணுறேன்னா அந்த டிரைவர் தேவைய பஸ். ஆனால் மொத்த பேருமே நல்லவனுன்னு சொல்ல மாட்டேன், நான் கெட்டவனுன்னு சொல்ல மாட்டேன்.
புரியுது
அதே போல் தான் போலீஸுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்களும் இருக்கிறானுங்க, இதுவாக இருக்கிறாங்க. என்னன்னாக்கா அவங்க அவங்க டியூட்டி கரெக்டாக செஞ்சாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மோட்டாரில் எல்லா என்னுடைய டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்கும், கரெக்டான லோடு தான் ஏற்றிட்டு போகிறேன், யூனிஃபார்மும் பக்காவாக இருக்கும்.
புரியுது. ஓகே.
ஆனாலும் வந்து எனக்கு மாமல் குத்துட்டு தான் போகணும் அப்படின்றாங்க.
இந்த வந்து என்ன எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் காசு கொடுத்தா எல்லாம்
ஆமாம் ஆமாம், கா நீ நான் ஒன்று லோடு என்னன்னு கேட்டேன்னா, நீ தங்கம் இல்லை, நீ கஞ்சாவே ஏற்றின்னு போனால் கூட ஒன்றும் கேட்கறதுக்கு இங்கே ஆளுக்கு காசு கொடுத்துட்டு போ.
புரியுது. ஆனால் காசு கொடுத்து தான்
நீ நான் ஒன்று லோடு பற்றி எதனா கேட்டேன்னா என்ட்ரி கொடுத்துட்டு போயிட்டே இரு, இல்லையா கேஸ் போட்டுக்கோ, அவ்வளோதான். இன்றைக்கி ஐநூறுரூபா நான் கேஸ் போட்டேன்னா எனக்கு உண்டான என்னுடைய படி காசு போச்சு
படி காசு போச்சுண்ணே. இன்னொன்று, இப்போ காலையில் பத்து மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே அலௌடு, அதுக்கு முன்னாடி அலௌடு கிடையாது.
சார். அது போல் டைமே வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட் மூணு மணிக்கு பூந்தமல்லியில் கேஸ் எழுதிட்டு இருக்கிறான். நீங்கள் வந்து பாருங்கள், மூணு மணிக்கு எங்கே நோ என்ட்ரி இருக்குது சிட்டியில்? மூணு மணிக்கு நின்றுக்கிறான்.
அப்போவே எழுதுறாங்க. புரியுது.
அதுக்கு ஒரு ஆள் அடியால் ஒருத்தன் நிற்கிறான். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறதுனாக்கா ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டு நம்ம கேஸ் அப்போ டிக்ளேர் பண்ணுறோம்.
சரி,
அதுக்கு வந்து உங்கள் கார்டு இல்லைன்னாக்கா அதுக்கு தனியாக ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கும் அவன் ஒரு ப்ரைவேட்டாக ஒரு கார்டு வச்சுன்னுக்கிறான், அவன் அங்கே அடியாள் வச்சு இது பண்ணுறான்.
அதில் அப்படியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. புரியுது
இது உங்களுக்கு தெரியுமா தெரியாது? நான் நான் அதாவது எப்படி சொல்கிறதுனாக்கா எங்களுக்கு இதில் வந்து இதுலேயே சுற்றுறதுனால எங்களுக்கு தெரியும். இப்போ இப்போ உங்களுக்கு அடியாள் ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு அடியாள் ஒருத்தன் இருப்பான்.
புரியுது
அங்கே அதாவது போலீஸுக்கு பின்னாடி நாலு பேர் நின்று இருப்பான், இருட்டிலே நின்று இருப்பான். அவங்க இல்லைப்பா இவர்கள் ஏடிஎம் கார்டு இல்லை, அவர்கள் நூறுரூபா வாங்கிக்காத ஏடிஎம் கார்டு கொடு, அப்போயே உங்களுக்கு ஃபைனால்ட்டி க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவான். அவங்க எல்லாம் ஐநூறு அறநூறுபா அவங்களுக்கு கொடுக்கணும்.
புரியுது. அப்படியும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம், அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
புரியுது புரியுதுண்ணே. இப்போ இன்னொரு
இப்போ எங்கள் ஏடிஎம் இருக்குது, நான் கொடுத்தாக்கா இல்லை பண்ணி ஆன்லைனில் கட்டி போப்பா அப்படின்றவானுங்க. நான் ஏடிஎம் நான் கொடுத்தாக்கா அதே வந்து கேஷாக கொடுக்க சொல்ல அதுக்கு உண்டான ஆளுங்களை வச்சு அவங்க அவங்களே வந்து அஞ்சாறு கார்டு வச்சுன்னுக்கிறான். அஞ்சாறு கார்டுங்களை மாற்றி மாற்றி அவங்க ஸ்வைப் பண்ணிக்குவானுங்க.
கிட்டத்தட்ட ஃபோர்ஜரி மாதிரி தான் இருக்கு.
ஆமாப்பா, இதுதான் அதுதான் நான் போஜிறன்றதுனால தான் நான் இது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இல்லைனாக்கா சார் இது வந்து வேறு மாதிரி.
சரி. இதில் இன்னொரு பிரச்சனை, இப்போது போலீஸ்னால வர்ற ப்ராப்ளம் இருக்குது. ஸோ லாரி டிரைவர்ஸுக்கு இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு?
ம்.
முக்கியமாக வந்து போலீஸ் இந்த சைட்லேருந்து.
இப்போ மொதல் இருந்த அளவுக்கு இப்போ இல்லை.
புரியுது
மொதல் ரொம்ப இதாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு எல்லா க எல்லா செக் போஸ்டெல்லாம் ஓரளவுக்கு ஆந்திராவில் எடுத்துட்டாங்க, கேரளாவில் எடுத்துட்டாங்க.
புரியுது.
ஆனால் எடுத்தாலுமே திரும்பி உள்ள ஸ்கோடு மாதிரி இருக்கிறாங்க.
ஓகே,
அது இருக்க வேண்டியது தான். பாசிங்கு ஓவர் ஏற்றுறவங்களுக்கு ப பிரச்சனை, கரெக்டான ஏற்றி ஓட்டுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சரி, புரியுதுங்க.
ம்.
இப்போ வந்து முதல்ல வந்து மோசமாக இருந்துச்சு சொன்னீங்க. என்ன மாதிரி பிரச்சனைலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க உங்களுக்கு?
அது மாதிரினா பணம் தான்.
ஓகே, பணம் லஞ்சம் வாங்குறது இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். லஞ்சம் வாங்குறது அதுதான் விஷயம் இருக்குது.
இன்னொரு விஷயம், இப்போது டிரைவர் சிங்கிளாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லாங்கு போகிறீங்க அப்படின்றப்போ அதில் என்னெல்லாம் பிரச்சனை வரும் உங்களுக்கு?
ம். அது என்ன பிரச்சனைனா, வண்டி ரன்னிங் ஆகிட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஓகே,
ஏதோ ஒரு மைனர் ஃபால்ட்டோ இல்லை ஆக்சிடெண்ட்டோ இப்படி ஆயிடுச்சுன்னா சிங்கிளாக போகிறப்போ வண்டியை பார்க்குறதா, வண்டியில் லோடு இருக்கும், வண்டியை விட்டுட்டு போக முடியாது. அதாவது மைனர் வண்டி ஃபால்ட்டுனா அதுக்கு வண்டி மெக்கானிக்கில் கூப்பிடணும், வெளி இடத்துல போயிட்டு நமக்கு தெரியாது. அப்படிங்கிறப்ப நாம் வண்டிகிட்டேயும் இருந்துட்டு யாரை கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. அதில் ஏகப்பட்ட சிக்கல். அப்போ வந்து வர்றவங்க லைனில் வர்றவங்க யாராவது ஹெல்ப் பண்ணால் தான் உண்டு. தனிமாக தனியாக போகிறப்போ அது மாதிரி ஹெல்ப் இருந்தால் தான் முடியும்.
புரியுதுண்ணே. இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த கொள்ளை அடிக்கிறது, ராபரி இந்த மாதிரி விஷயம் வந்து லாரி டிரைவர்ஸ்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றாங்க.
ம். ஆ.
இன்னும் நடக்குதுங்களா இல்லை இந்த கொள்ளை அடிக்கிறது, ராபரி?
கண்டிப்பாக அதெல்லாம் இருக்குதுங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நாம் போ போய்க்கணும். சும்மா தேவையில்லாத இடத்துல நிறுத்திட்டு இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது இன்னமும் இருக்குது.
புரியுதுண்ணே.
ம்.
நீங்கள் எதுவும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி விஷயம்?
இல்லை, எனக்கு அது மாதிரி ஃபேஸ் பண்ணதில்லை. நான் அது மாதிரி இடத்துலையும் நிறுத்தினதில்லை.
புரியுதுண்ணே. இப்போது தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல க ஓரம் கட்டி தூங்குறாங்கன்னா அந்த இடத்துல தான் அந்த மாதிரி பிரச்சனை வருதுங்களா?
ம். அது அது சேஃப்டியான இடத்துல நிறுத்திக்கணும்.
புரியுது
முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சேஃப்டி இருக்குதோ அங்கே ஒன்று வந்து நிறுத்திக்கணும்.
புரியுது புரியுதுண்ணே.
ம்.
இப்போ பொண்ணுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் வந்து கை போடுறாங்க. ஸோ சில பேர் வந்து தெரியாதனமா போய் நிப்பாட்டுறாங்க.
ம்.
அப்போ அடிச்சு பிடுங்குறது இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது அப்படின்றாங்க.
ம். அதெல்லாம் இருக்குது. இன்னும் tamilnadu க்குள்ளேயே அது மாதிரிலாம் இருக்குது, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது மாதிரி அதுக்கு தான் அது மாதிரி இடத்துல எல்லாம் நிறுத்தக்கூடாது. அது மாதிரி நிறுத்தி ஒவ்வொரு சில டிரைவருங்கெல்லாம் போகிறதுனால தான் அவங்களுக்கு அடிச்சிட்டாங்க, பணத்தை பிடுங்கிட்டாங்க அப்படின்வாங்க.
புரியுது
அது மாதிரி தான் இப்போ பாதி ரேபரி அப்படி தான், மீதி எல்லாம் தான் இது.
புரியுது புரியுது புரியுதுண்ணே.
ம்.
இப்போ இன்னொரு விஷயம் வந்து, இப்போது ரொம்ப லாங்லாம் போகிறீங்க, நார்த் இந்தியா ரொம்ப லாங் போகிறீங்க, அந்த இடத்துலேருந்து ரிட்டர்ன் லோடு கிடைக்காம சில இடத்துல வந்து அப்படியே மாட்டிப்பீங்க.
ம்.
அந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம்லாம் இருந்தது?
ம். இல்லை, ரிட்டர்ன் லோடு கிடைக்கலைனாலும் எங்கே சேஃப்டியான இடமோ தாபாவோ இல்லை அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே சொல்லுவாங்க, அங்கே இருங்க அப்படின்னு. அது மாதிரி தான் இடத்துல தான் இருப்போம்.
புரியுது
இப்போ ஒன்றும் லோடு அன்லோடு பண்ண இடத்துலையே வெளியிலேயே நிறுத்திக்குவோம், வேறு எங்கேயும் போக மாட்டோம்.
புரியுது. சரி, நன்றி.
ம் ஓகேண்ணா.
இப்போ சிட்டி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய இடத்துல வந்து லாரிய மடக்கி வச்சு அந்த மினிமம் பில் அடிக்கிறது, மினிமம் ஃபைன் அடிக்கிறதுலாம் இப்போ போட போடுறாங்க.
அது பொதுவாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது பொதுமக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கும் தெரியும்.
புரியுது.
அப்படிங்கும்போது அவங்கவுங்க பா எப்படி பாதுகாப்பாக லோடு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க.
சரிண்ணே.
சப்போஸ் பின்னாடி வந்து அதிக அதிகப்படியான லோடுகள் ஏற்றிருந்தால் அதுக்கு அதுக்கு தக்கன ஃபைன் போடுவாங்க. இல்லை நம்ம ப்ராப்பராக இருந்துச்சுன்னா அதுக்கு தக்கன போயிடுவாங்க. ஒரு சில நேரத்தில் போலீஸு மறப்பாங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கோம்.
நெறைய இடத்துல வந்து இப்போ லோடு எடுத்துட்டு போகும்போது ராபரி இந்த மாரி பிரச்சனைலாம் வந்து நெறைய இடத்துல நடக்குதுன்னு சொல்றாங்க. உண்மையா நடக்குதுங்களா ராபரி?
நட அது நடக்கிற இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தான் அதை நம்ம சேஃப்டியை நம்ம பாதுகாப்பாக.
ஓகே.
இப்போ முன்னாடி ஒரு வண்டி போச்சுன்னா, நம்ம tamilnadu வண்டி போச்சுன்னா பின்னாடி நம்ம ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருப்போம். அவங்களும் நம்ம வண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டு அடிச்சு காமிப்பாங்க, நம்மளும் லைட் அடித்து லைட் அடித்து காமிச்சிட்டு போய்கிட்டே இருப்போம். அதிகப்படியான அந்த காட்டுக்குள்ளே போகும்போது கொஞ்சம் அதான் த்ரில்லாக இருக்கும். இந்த ஆந்திராவுக்குள்ளே போகும்போதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய மலைகள், அடர்ந்த காடு, ரெண்டு பக்கமும் அடர்த்தியாக இருக்கும். அதில் போய்கிட்டு இருப்போம். அதில் வண்டி போய்கிட்டு இருக்கும்போது ஒன்றும் தெரியாது. தனியாக சிங்கிளாக போகும்போது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும்.
புரியுதுண்ணே. இப்போ உங்க அனுபவத்துல இந்த மாரி ராபரி பண்றவங்க யாருன்னா வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா நீங்க?
அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள் இந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த வண்டியை மடக்குவாங்க.
புரியுது.
நான் ஆனால் டீசல் வந்து அதிகமாக திருடு போகிறது வந்து அதிகமாக இருக்கும். அதாவது சப்போஸ் அசந்து நம்ம போய்கிட்டு இருப்போம், ஒரு ரெண்டு மூணு மணிக்கு வந்துட்டு எங்கேயாவது ஒரு கடையை பார்த்தோ இல்லை ஒரு பெட்ரோல் பங்க்கோ ஓரமாக வண்டி நிப்பாட்டி இருக்கும்போது நல்லா அசந்து தூங்கும்போது டீசலை வந்து திருடு போடுறது அதிகபட்சம் அது நம்ம அந்த லைனில் இருக்குது.
புரியுது, புரியுது. இப்போ tamilnaduக்குள்ள வந்து இந்த வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டங்களா? இல்ல வந்து tamilnadu விட்டு வெளில போனா வந்து ரொம்ப கஷ்டமா?
tamilnadu விட்டு போயிட்டோம்னாவே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன்னா ஹைவேஸ் தானே பூரா, நேஷ்னல் ஹைவேஸ், மாநில நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை ரெண்டுமே இருக்கும்.
ஓகே. ஓகே.
அதுதான் இருக்கும். பெரும்பாலும் நம்மளுக்கு லோடு வர்றது வந்து அவுட்டரில் தான் வரும். பெரும்பாலும் சிட்டிக்குள்ளே வராது. சிட்டிக்குள்ளே வந்துச்சுன்னா டைமிங் கொடுத்துருவாங்க, இத்தனை மணிக்கு வாங்க, அன்லோட் பண்ணிட்டு அந்த டைமிங்க்கு நம்ம வெளியில் வந்துடுறோம்.
ஓகே.
அவ்வளோதான்.
புரியுதுண்ணே. இப்போ இத்தன மணிக்குள்ள தான் வரணும், இத்தன மணிக்குள்ள தான் வந்து வெளிய போணுன்ற ஒரு ரூல்ஸ் இருக்கு.
ம்
ஸோ அத கரெக்ட்டா ஃபாலோ பண்றாங்களா இங்க? இல்ல வந்து இல்ல அந்த அலோவ் பண்ற டைம்லயும் வந்து ஃபைன் போடுறது இந்த மாரி விஷயம்லாம் நடக்குதா?
அலோவ் பண்ணுற டயத்துலன்னா நம்ம வந்துட்டு டைமிங் இருக்குது. நம்ம அந்த டயத்துக்கு பன்னெண்டு டு நாலுனா பன்னெண்டு டு நாலுக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியில் வந்துடுவோம்.
ஓகே. ஓகே.
சப்போஸ் கொஞ்சம் அதிகபட்சம் நேரம் ஆகிட்டு அப்படின்னா அவங்க ஏதாவது இப்போ மட போலீஸ்காரங்கன்னா டைமிங் ஆயிடுச்சு, இப்போ ஃபைன் போட்டுக்கோங்க அப்படிம்பாங்க. சரி சார், ஃபைன் ஃபைனை போட்டுக்கோங்க.
இல்லையா ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போயினேரு, நான் உன்னை கேட்கவே இல்லை.
புரியுதுண்ணே. ஏ கண்டிப்பா. கண்டிப்பாண்ணே. இப்போ இப்போ லோடு ஏத்திட்டு ரொம்ப லாங்லாம் போகும்போது இன்னொரு பிரச்சனை இருக்கு. இந்த ராபரி இந்த மாரி பிரச்சனைலாம் இருக்கு.
ராபரி கண்டிப்பாக கம்பல்சரியாக இருக்குது சார். நாங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஃபிக்ஸடான கடையில் தான் டீ சாப்பிடுவேன், ஃபிக்ஸடான கடையில் தான் நான் ஹோட்டலில் சாப்பிடுவேன். அனாவசியமாக எங்கேயும் நான் நான் ஸ்டாப்பாக நிப்பாட்ட மாட்டேன்.
ஓகே.
எங்கன்னா படுக்கணுன்னாக்கா நம்மளுக்கு சேஃப்டியாக அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் இது பண்ணிட்டு தான் அந்த இடம் மட்டும் தான் நான் அதிகமாக வந்து நான் எங்கள் எங்கள் கூட இருக்கிற டிரைவருங்களே சொல்லுவாங்க, ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நான் தூங்க மாட்டேன் ஒரு இடத்துல நிலையாக. ஒன் ஹவர் டிரைவ் பண்ணுவேன், ஆஃப் அன் ஹவர் எங்கன்னா படுப்பேன், இருபது நிமிஷம் படுப்பேன், போயிட்டே இருப்பேன். நான் நான் தொடர்ந்து ஒரே இடத்துல நின்னா தான் பிரச்சனை. ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்துலலாம் நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் அப்படி தான் நான் ட்ரைவ் பண்ணுறேன்.
புரியுதுண்ணா. உங்களுக்கு தெரிஞ்ச டிரைவர் யாராவது இந்த ராபரியில் மாட்டிட்டு
ராபர்ட்லாம் மாட்டிக்கிறாங்க சொல்லுவானுங்க, நம்ம அதெல்லாம் வந்து அவங்கள நான் ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறதுக்கெல்லாம் ஆகிறதில்ல.
இல்லை எப்படி நான் அப்ரோச் பண்ணுவாங்க? சில பேர் சொல்கிறாங்க என்ன
சார் டூ வீலரில் வருவானுங்க, வண்டி வந்து முன்னே அடிபட்டுச்சு, அங்கே ஒருத்தன் வீந்துட்டான், நீங்கள் தான் இச்சிட்டிங்க அப்படின்ட்டு அப்படியே வந்து இது பண்ணுவான்.
புரியுது
அவங்கள ஆம்புலன்ஸில் விட்டுக்கிறேன் வந்து இவ்வளோ ஆகும் அவ்வளோ ஆகும் அப்படின்ட்டு வந்து இருக்கிறத பிடிங்கின்னு போவான். இப்போ நான் ரீசெண்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னே கூட நம்மால் சொன்னார், டூ வீலரில் வந்து.
புரியுது புரியுது
அப்போ என்ன பண்ணோன்னா டிரைவருங்க, சரிங்க ஓகே நான் வண்டி ஸ்டேஷனுக்கு நான் மொபைலில் கால் பண்ணுறேங்க, ஸ்டேஷனுக்கு நான் போய் சரணடைகிறேன், அங்கே வந்து நீங்கள் பேசிங்கன்னு நம்ம டிரைவர் அவனுடைய ஃபோட்டோ எடுக்கணும். நீங்கள் வர்றீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ நான் எடுக்கணும், வாங்க நம்ம ஸ்டேஷனில் பேசிக்கலாம், ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், அவன் போர்ஜரியாக இருந்தாக்கா ஓடிடுவான், உண்மையாக இருந்தாக்கா நம்ம கூட வருவான்.
புரியுது
நம்ம எப்படியோ சரணடைய போகிறோம், நான் இடிச்சிட்டேன் அப்படின்னு இப்போ நம்மளுக்கு தெரியாதுங்க.
புரியுது.
இந்த லாஸ்ட் கார்னரில் நம்ம போக சொல்ல லாஸ்ட் கார்னரில் அடிப்படுது அப்படின்னா மேக்ஸிமம் தெரியாது அப்படின்ற அப்படி தான்.
தெரியாது.
ஏன்னா மிரர் வந்து நைன்டி டிகிரி கிடையாது, நம்மளுக்கு தேர்ட்டி டிகிரி தான், தேர்ட்டி டிகிரி தான்.
புரியுது.
அதுவும் வந்து சின்ன மிரர் பெரிய மிரர் அப்படின்ட்டு நம்ம அதை பார்த்து தான் நம்ம ஓட்டுவோம். நம்மளுக்கு தெரியாமல் விபத்துன்றது வந்து தெரியாமல் நடக்கிறது தான், தெரிஞ்சு யாரும் பண்ண மாட்டான். எவ்வளோ டென்ஷன் டிரைவர் வந்து ஒரு போலீஸ்காரனை ஏற்றணும் அப்படின்ற அந்த டென்ஷன் இருந்தால் கூட டேய் போடா அப்படின்ட்டு நம்ம அந்த ஒரு நிமிஷம் கோவம் வந்தாலும் மறு நிமிஷமே அது ஆகிட்டு போயிட்டே இருக்கும்.
டீசல்லாம் திருடி இருக்காங்களாண்ணே?
ஆ டீசல் திருடுறானுங்க எல்லாம் கம்ப்ளைண்ட்டு, என் வண்டியிலே திருடி இருக்கிறானுங்க, நானே என் வண்டியில் பேட்டரி திருடணும் அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட்டு பண்ணாக்கா போலீஸ்காரன் திருடனை பிடிக்கிறதுக்கு நீ யாரையா அப்படின்னு என்ன கேட்டான். திருடனையும் பிடிச்சிட்டேன் நான், நாங்கள் நாங்கள் பிடிச்சிட்டேன்.
நீ பிடிக்கிறதுக்கு நீ யார்?
பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டு ஸ்டேஷனில் ஒப்படைச்சா திருடனை பிடிக்கிறதுக்கு யார், இந்த பேட்டரி திருடு போச்சு அதை எடுத்துன்னு போய் கொடுன்னா எதுவுமே இன்னும் மாதாவரம் ஸ்டேஷனில் தான் இருக்குது என் பேட்டரி.
அதுக்கு வேறு எந்த ஸ்டெப்பும் எடுக்கலீங்க.
நான் எடுக்கல. ஏங்க என் பேட்டரி நான் ஒன்று கொடுங்கன்னு கேட்கறதுக்கு ஐநூறுரூபா கொடு அப்படின்னாக்கா நான் இன்னொரு நாலாயிரம் ரூபாய் போட்டு எனக்கு ஒரிஜினல் பேட்டரியை நான் வாங்கிக்க போகிறேன். அதுவும் எக்ஸ்பைரி ஆக போகிறது தான் அந்த பேட்டரி, என்னுடைய பொருள் தான் அங்கே இருக்குது.
புரியுது புரியுதுண்ணா.
ஆ இங்கே போ போலீஸ்காரனுங்களே வந்து அதான் சொல்கிறேனே, நைன்டி நைன் பர்சன்ட் எவனும் ஒரிஜினல் கிடையாது, நைன்டி நைன் பர்சன்ட் டூப்ளிகேட்டும் கிடையாது.
அந்த மாதிரி விஷயமும் நடக்குது. டீசல் திருடுறாங்க.
கரெக்டாக நம்மளை சொல்கிறது வந்து ஆமாம் இவன் சொல்கிறது கரெக்டு அப்படின்றது. இப்போ எதுனா இப்போ என் வண்டியில் திருடு போச்சுன்னு வைங்க, நான் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் அவன் என்ன நினைப்பான், நீயே திருடிட்டு இது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற அப்படின்னு நினைப்பான். ஆனால் அதுக்கு உண்டான இது வந்து ரூல்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதுதான் சரி ஆமாம் டிரைவர் பண்ணல அப்படின்றது அவன் ஸ்டெப் எடுக்க மாட்டான். நாங்கள் யூனியன் மூலியமாக எதுனா வந்தால் தான் அது இது பண்ணுவோம்.
புரியுது புரியுதுண்ணா. இப்போ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் இப்போ லாரி டிரைவராக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கெல்லாம் போகிறீங்க நீங்கள்.
ஆ
இப்போ லாங்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பிரச்சனை வருது? ராபரி இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்குங்களா?
இருக்குதாங்க செய்யும். என்னைக்கு அண்ணாதுரை நேருக்கு போன காலத்தில் பத்து பைசா வாங்கின காலத்தில் கொஞ்ச நேரம் பத்து பயந்து பயந்து செஞ்சாங்க.
ஆ
இன்றைக்கி பப்ளிக்காக செய்கிறாங்க, அவ்வளோதான். அன்றைக்கி tamilnadu ல இருக்கிற அன்றைக்கி இதே நேரு ஸ்ட்ரீட்டில் இதுக்கு வரல போகிறப்போ பேரிஸ் போகிறப்போ பத்து பைசா கொடுத்தீங்கன்னா இந்த முக்குட்டில் வந்து நின்று வாங்க மாட்டாங்க போலீஸ்காரங்க. அடுத்த முக்குட்டில் ரிக்ஷாக்காரங்க வச்சு தான் வாங்குவாங்க. இன்றைக்கி பப்ளிக் டிராஃபிக்கை நிறுத்துறா, எனக்கு முந்நூறு கொடுன்றாங்க.
அப்படிங்கும்போது எப்படி தொழில் செய்ய முடியும்? நஷ்டம் எப்படி வராத இருக்கும்? வாடகை பேசணும்.
இதனால
நாங்கள் இந்த இந்த தெருவு போகக்கூடாதுன்னு சொல்லலை. சொன்னது யாரு? இது இங்கே டிராஃபிக் டிராஃபிக் டிரான்ஸ்போர்ட்காரங்க தான் பேசணும். இவங்க ரெண்டு பேர் தான் பேசணும். எங்களை போனால் சரி, இங்கே போனால் ஃப்ரீயாக இருக்கும், ஏற்றின்னு போயிட்டு தான் போகலாம். அங்கே நூறு கூட ஐநூறு கூடன்னு கேட்டால் நாங்கள் யார் சொல்கிறது?
இல்லையா, இப்ப நாங்க படத்துலலாம் பார்த்திருக்கோம். என்னன்னா, இப்ப காருக்காரனை பிடிச்சா போலீஸ்காரன் ஐநூறு ரூபா வாங்குவான், லாரிக்காரன்னா இருபது ரூபா வாங்குவான்.
ஆ இருபதா?
படத்துல அப்படி காட்டுறாங்க.
ஆ
ஏன்னா அதுக்கு படத்துல என்ன சொல்றாங்கன்னா, லாரிக்காரன் வந்து ஒவ்வொரு சிக்னல்லையும் கொடுக்கணும், காருக்காரங்க நீங்க அப்படி இல்லை, எதனா ஒரு சிக்னல்.
ஆ
அது உண்மையா?
ஆமாம். இந்த போல் லாரி இந்த கோயம்பேடுலேருந்து இங்கே வரதுக்குள்ளே ரெண்டு ரெண்டு ஐம்பது கொடுத்துட்டேன். எம்டி நீ போகாத, ஏன் நீ இந்த பக்கம் ஏன் வர? நாலு மணி டைம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. டைம் முடிஞ்சு போச்சு, நீ அங்கேயே எல்லாம் வண்டி பப்ளிக்க ஏய் தாமத்துக்கானா நீச்சிடு.
இப்ப சென்னையிலேருந்து நீங்க வெளியூருக்கு போறீங்கன்னா எத்தனை போலீஸ்கார்ட்ட நீங்க காசு கொடுப்பீங்க?
ஆ அதெல்லாம் கணக்காக எந்த ஊருக்கு தகுந்த மாதிரி கணக்கு இருக்கும்.
சும்மா தோராயமா சொல்லுங்க.
ஹைவேஸ்லேயும் பிடிப்பாங்களா? இந்த மாதிரி ஹைவேலையும் பிடிக்கிறாங்க.
ஆ ஹைவேலையும் இருக்கிறாங்க. தோ திரும்படி வாக்கம் போங்க, இப்போ போங்க, ஒரு சாயந்தரம் ஏழு மணிக்கு போங்க, வந்து நின்றுக்கிறாங்க. அந்த பில்டிங்கு தாம்பரம் சோமங்கலம் ரோடு திரும்புது. அந்த டிரைவிங்கில் வண்டியை விட்டுட்டு வண்டி வண்டி மடக்கி மடக்கி பிடிக்கிறாரு. திரும்பி வாங்க பாருங்களா.
ஒரு வண்டிக்கு எவ்வளவு வாங்குவாங்க ஐயா?
அதெல்லாம் கணக்கு கிடையாது. கரெக்ட் ரோடா மாமூல் என்ட்ரி பண்ணிட்டு போ. டன்னேஜ் இதுனா டன்னேஜ் நீ கேஜேஜா ரீசனு கவர்மெண்ட்டு என்ன ரீசனு? ப பதினஞ்சு டன்னு எனக்கு பன்னெண்டு டன்னு பாசிங்க, பன்னெண்டு டன்னு இருக்குதா விட்டு பதினஞ்சு டன்னு ஏற்றிக்கினா நீ கேஜேஜ் ஏன் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடாதா? இவர் ஐயாயிரம் கூட எட்டாயிரம் கூட கமிஷன் வாங்க தான் செய்கிறாரு.
புரியுது புரியுது புரியுது
எட்டாயிரம் எங்க ஆகணும்? நீ கவர்மெண்ட் கூடியா? நான் ஏற்றுறது தப்பு, என் முதலாளி சொன்னால் நான் ஏற்றுனேன். முதலாளி பயனா போடு,
புரியுது.
பயனா போடுன்னா அடுத்த ரூபாய் சொல்லுவாரா பதினஞ்சு டன்னு ஏற்றாரா? அப்போ கரெக்டாக வாடகை சேர்த்து கேட்பார்.
கடைசியா எங்க லோடு அடிச்சீங்க?
எந்த ஊர் லோடு போனீங்க கடைசியா?
பண்ணி கா பண்ருட்டி போகிறேன்,
பண்ருட்டி போகிறீங்களா?
இங்கேருந்து பண்ருட்டி போற வரைக்கும் போலீஸ்க்கு எவ்வளவு மாமூல் கொடுத்தீங்க?
போ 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 இன்னும் ஒரு ஐநூறுரூவா ஆகும்.
ஒரே ஆள்கிட்டயா?
ஐநூறுரூவா மாமூலுக்கு
ஒரு ஆளுக்கு இல்லை, சில்லற சில்லற ஐநூறுரூவா ஆகிடும்.
சில்லறதுக்கு அதுக்கே கொடுத்துரும். அது உங்கள் கை காசு அந்த மாதிரி தான் போகும், லோடில் வராது.
ஆமாம், ரோட்டில் என்ன சொல்ல முடியும்? ஏற்ற இறக்க தான் சொல்ல முடியும்.
இந்த காசுலாம் கணக்குலேயே வராது.
கணக்கில் வராது. எப்படி வரும்? எந்த நேரத்தில் இருக்கிறாங்களே தெரியாது. இந்த வண்டலூர் போங்க, அங்கே நிற்பாங்க. தாம்பரத்தில் போங்க, அந்த சிக்னலால் நின்று இருப்பாங்க. மா இதில் போனால் அங்கே நிற்பாங்க.
புரியுது
மதுரவாயில் லெஃப்ட் சைடில் போட்டு நிற்பாங்க.
புரியுது புரியுது
யார்கிட்ட நான் நான் தான் எனக்கு பர்மிஷன் பாடுதுன்னு நான் யாருக்கு கேட்டு கோர்ட்டு கேஸ் விளையாட முடியும்? சங்கம் ஒழுங்கான சங்கம் கிடையாது.
புரியுது.
லாரி உரிமையாளர் சங்கம் ஒழுங்காக நிர்வாகம் பண்ணி கேஸை போட்டு அவங்க பேரில் கேஸை போடு. அந்த ஹைவே போலீஸ் மாதிரி கேஸ் போடு. ஹைவேல நீ எதுக்கு பிடிச்ச? சிட்டிக்குள்ளே வந்தால் சிட்டிக்குள்ளே கேஸ் போடல, ஏன் நீ போட்ட? டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறாங்க யார்? சிட்டி உள்ள அவனுக்கு தானங்க தெரியும். சென்னை சிட்டி உள்ள டிரான்ஸ்போர்ட்காரனுக்கு தான் தெரியும் அந்த எந்த எந்த சந்து எந்த பொந்துன்னு. இப்போ நாங்கள் வெளியேருந்து வரோம், எங்களுக்கு தெரியுமா? அப்போ இவங்க தானே பேசணும்.
புரியுதுங்க.
ராயபுரம் போகக்கூடாது, ராயபுரம் போ, அங்கே ஒரு ஒன்பதாயிரம் தரேன்றான். போகணுன்னா நான் போகதானே ஆசை காட்டினா போகதானே செய்வேன். அங்கே ரெண்டாயிரம் போச்சு, அது யாருக்கு கொடுக்குது?